ம் Hello friends, welcome to C M channel.
Hello friends, welcome to collar mic.
சேனலில் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலில் பாருங்க.
Okay, Coolie power ஹவுஸாக தான் இருக்குது.
கூலி பவர் ஹவுஸா?
கேட்கும்போது கொஞ்சம் பவராக தான் இருக்குது.
ஆ
அது சினிமான்ற என்டர்டைன்மெண்ட்ல நம்ம என்ன அரசியல் பேசணும்னா அந்த என்டர்டைன்மெண்ட்ன்றது ஒரு இது வேணும்.
ஆமாம், என்டர்டைன்மெண்ட்.
என்டர்டைன் ஆனால் என்டர்டைன்மெண்ட்டாக பாருங்கன்னா நம்ம விஷயம் எல்லா வீடியோ சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அரசியல் வேறு, என்டர்டைன்மெண்ட் வேறு.
அந்த கூலியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் ஒரு வெர்ஷன் ஒன்று வருது.
கூலி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பதுல அது என்ன படம் அது?
ஓ எடுத்த உடனே அதை ஆரம்பிச்சிட்டீங்க, வேற லெவலில் அது. ஏன்னா அது ஆக்சுவலி தீன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு சார் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல அந்த தீயோட ரெஃபரன்ஸ் தான் அதில் இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆ
அந்த கூலி பேட்ஜ் அவர் ஆக்சுவலி கூலியில வந்து என்ன பண்ணுவார்னா, சாரி இது தீ படத்துல வந்து ஹார்பர்ல ஒர்க் பண்ணுவார் அவர்.
ஆ
ஆனால் ஏதோ ஒரு டைம் ட்ராவல் மாதிரி இன்டர்லாக்கிங் இருக்கும் போல இருக்கு.
லோகேஷ் பயங்கரமான ஒரு ஆள் போல, அது என்னவோ தெரியல.
அதை தான் டைம் வாட்ச காட்டிட்டே இருக்காரோ. சரி, ட்ரெய்லர் பார்த்தீங்களா நீங்க?
நான் ட்ரெய்லர் பார்த்தேன்.
ஃபுல்லா பார்த்தீங்களா?
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு ட்ரெய்லர். ஏன்னா ரஜினி சார் வந்து இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னா கதையை கணிக்க முடியாத மாதிரி ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணுவாங்களே.
ஆ இப்ப இதுதான் விஷயமே. இப்ப ட்ரெய்லரை மீடியமா கட் பண்ணிட்டாங்க. சில பேர் இதை பார்த்துட்டு என்ன ட்ரெய்லர் சாதாரணமா இருக்கு, ஏன் இப்படிதான் இருக்கணும், நீ எல்லாத்தையும் கதையில சொல், கதை ரிவீல் கூட பாருங்க.
ஆமா, ஆ
அப்படி இருந்துமே கதை ரிவீல் ஆகுது ஒரு சில இடங்கள்ல.
ஆமா, ஒரு சில ஆகுது.
இவங்க கேரக்டர்னா இவங்க கேரக்டர்னா அந்த லைட்டா வரக்கூடிய அந்த சாயல்லே இவ்வளவு டீகோட் பண்றாங்க.
அவங்க என்ன பண்ணா கேரக்டர் தான் பிரிச்சு விட்டுறாங்க. அந்த கேரக்டரை பிரிச்சு காட்டுறாங்க, அவ்வளவுதான் தவிர கதையை சொல்லணும்.
ஆ ஆ இதை டீகோட் பண்ணும்போது நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க, கூலி கதை எப்படி கூலி கதை எப்படின்னு சொல்லிட்டு.
அதே அதே மாதிரி என்னன்னா பிஜிஎம்ஸ் கூடமே வந்து ஒரு பிஜிஎம் தான் ரெண்டு வாரத்துல யூஸ் பண்றாங்க. அது பாத்தீங்கன்னா
நீங்க என்ன பாருங்களேன், இப்ப யூஸ் பண்ணிருக்கிறது படத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த பிஜிஎம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கா? ஆமா
அரங்கம் மாதிரி சொல்லிட்டு அனிருத் சார் வாய்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த ட்ரெய்லருக்காக நினைச்சிருப்பாங்களோன்னு தோணுது.
ஆமா, சரி அதெல்லாம் விடுங்க. எனக்கு AamirKhan இருக்காரு, உபேந்திரா இருக்காரு, சௌபின் இருக்காரு, சத்யராஜ் இருக்காரு, கமல் சார் இருக்காரு.
எவ்வளவு இருந்தாலும் ஒரு ஆள் தாங்க மெயினா தெரிறாரு.
ஒரு ஆள் தான் எவ்வளவு பேர் இருந்தாலும் அந்த காண்டத்தை மட்டும் நம்ம கண்ணு போகுது நேரா.
என்ன சொல்றாங்க, ரஜினி படம் அவ்வளவுதான் மேட்டர்.
ஆமா, லோகேஷ் படம் தரமா இருக்கு.
ரஜினி படம் இல்ல லோகேஷ் படம், லோகேஷ் படம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுதான் விஷயம். ஆக்சுவலா ஒரு மனுஷனால எப்படி, அதாவது நம்மளால எந்திரிச்சு நிக்க முடியுமான்னு தெரியல.
ஆஹ் நடக்கிறாரு, அது செமையா இருக்குல்ல.
மனுஷன் நடக்கிறாருங்க, வேகமா போறாருங்க, வாயில சிகரெட் எடுத்து சிகரெட் மாத்துறாருங்க.
ஆனா ரொம்ப நாள் கழிச்சு தலைவர் வந்து எனக்கு எனக்கு பர்சனலா ஜெயிலர்ல பண்ணாருல்ல சிகரெட் குடிக்கிறது, எனக்கு பர்சனலா இப்ப திரும்பி இதை பார்த்துட்டு சில தற்கொலை பசங்க திரும்பி பண்ண ஆரம்பிச்சான்னு சொல்றேன்.
ஆமா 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 ஆமா. அவரு இல்ல இன்னைக்கு
அதனாலதான் அவர் அவர் பண்ணாம அவர் பண்ணாம ஏன் இருந்தாருன்னா அவரு ஒரு உடம்பு கெடுதலும் போகக்கூடாதுன்னு நினைச்சாரு.
ஆமா ஆமா
ஃபேன்ஸ் வந்து இது ஆயிடக்கூடாது அப்படின்னு பண்ணாரு.
இல்ல இன்னைக்கு காலகட்டம் மாறி போச்சுங்க.
ஆனா வந்து திரும்ப கொண்டு வர மாதிரி இருக்குது.
யாரும் அவங்களை பொறுத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க கத்துக்கிறது கிடையாது.
ஆமா
இப்ப நான்லாம் சின்ன பாத்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன ரஜினி சார் பார்த்தா வளர்ந்தோம் நானு. ஆனா எனக்கு சிகரெட் பழக்கமே கிடையாது.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அவங்க எடுத்துக்கிறது பொறுத்தாங்க இருக்கு.
அது நீங்க சொல்ல லூசான லூசான உண்மை.
எனக்கு சிகரெட் பழக்கம், பீடி எந்த பழக்கமும் கிடையாது எனக்கு.
ஆமா
நான் சின்ன பிள்ளைல அவரை பார்த்தா வளர்ந்தேன். எல்லா நடிகரையும் பிடிக்கும் எனக்கு. என்ன ரஜினி சார்ன்ற கொஞ்சம் டாப், கொஞ்சம் டாப் நாச்சுன்ற மாதிரி என் பிரதர் தான் பயங்கர ரஜினி ஃபேனு.
ஆமா,
அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பழக்கமும் இல்லை அவருக்குலாம்.
இல்ல இல்ல நான் அதான் சொல்றேன்ல, அது நம்மளுக்கான ஒரு அறிவு இருக்கணும்ல.
ம் நம்ம கத்துக்கிறதுங்க.
யார்கிட்ட இருந்து எதை நல் நல்லது எது கெட்டது பகிர்ந்து நம்ம எடுத்துக்கிற விதம் இருக்குல்ல, அதுதான் கூலி.
ஆமா ஆமா. சரி, கம் டவுன் டு கூலி. கூலிக்கு வரும். இந்த கூலிக்கு எவ்வளவு கூலி கொடுத்தாலும் பத்தாதுன்ற மாதிரி இருக்கு. அந்த ட்ரெய்லரு செம பேக்கேஜா இருக்கு.
அதுதான் எழுதிட்டாங்கப்பா. ரெண்டாயிரம் கோடி கன்ஃபார்ம். எனக்கு தெரிஞ்சு எல்சியூ தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு என்ன தோணுது?
எல்சிவா இருக்கான்னு தான் எனக்கு தோணுது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவரே இந்த படம்
இது என்ன நான் எப்படி எடுக்க கழிச்சு சொல்றேன், லாஸ்ட்டா காக்கா கத்துற மாதிரி இருக்கு.
ஓ நீங்க அதை கொண்டு வந்து ஆஹா இதுலயும் கான்ட்ரவர்சி கிளப்புறீங்களா அடுத்த கட்டம்?
ஏன் அப்புறம் ஏன் ஏன் ஆஹ் ஏன்னா அது முற்றுப்புள்ளிலாம் இல்லைங்க.
ஏங்க அதான் அதை ஏங்க காக்கா கழுக்காதீங்களா முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு நீங்க, அப்புறம் தான் திருப்பி கொண்டு வர்றீங்க.
இல்லைன்னா இப்போ எடிட்டர் வந்து கட் பண்ணாம இந்த சீனை எப்படி கட் பண்ணி ஒரு ட்ரெய்லர்ல வச்சிருவாப்ல.
யதார்த்தமா வந்திருக்கலாங்க. அதை நீங்க ஏன் ஏங்க ஒரு டீகோட் பண்றது வேலை இல்லைங்க.
அது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாங்க. ஏங்க
யதார்த்தமா ஒரு சீன் வைக்கிறாங்கன்னா அதுல வந்திருக்கலாம். அதே நீங்க பெருசா பாக்குறீங்க.
அதுக்கு நீங்க சொல்லிடுங்க, அதுக்கு வாயை திறந்து அந்த மாதிரிலாம் மழுப்பாதீங்க. அதுக்கு ஆமாப்பா நாங்க அதுக்கு தப்பா வச்சிருக்கோம்னு சொல்லிடுங்க.
அது இப்போதைக்கு கூலி படத்தை ப்ரொமோஷன் வேணாம்னு நினைக்கிறார் LokeshKanagaraj.
ம் அது வந்து எப்படின்னா அது பேட்டை படத்துல பேட்டை படத்துல சிட்டி பாம்பு பாம்பு அப்படிம்பாரு.
எதுக்காக கேட்டீங்கன்னா ஹைப் அதிகமா அதிகமாக அதிகமாக ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறார்.
அதே மாதிரி இப்ப வர காக்கா வருது கத்து அந்த வில்லனிசம் வந்து அந்த வில்லனிசம் அவருக்கு தான் உண்டு அந்த வில்லனிசம்.
ஒரு அலற மாதிரி ஒரு. ஆனா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, ரஜினி சார் ஃபுல் பேக்கேஜா வில்லனா பார்க்கணுன்றது.
ஆமா, எனக்கு ஆப்ஷன்.
ஏன்னா எல்லாருமே சின்ன வயசுல டிவில தான் பார்த்திருப்போம். என்னோட முழுமையான வில்லனா யாரும் அந்த எந்திரன் படத்துல ஒரு ரோல் தான் பார்த்திருப்போம். முழுமையான படம் ஃபுல்லா வில்லனா பேக்கேஜா பார்த்தது இல்லை. இப்போ எதுவும் சொன்னாத்தீங்களா, ரோகி சார் சொன்னாத்தீங்களா, கமல் சார் ஹீரோவாகவும் ரஜினி சார் வில்லனாகவும் அந்த மாதிரி பேக்கேஜ்ல பார்க்கறதுக்கு உண்மையா ஒரு விருப்பப்படுறோம்.
ஆமா, எனக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்குமே எனக்கு கமல் சார் ரஜினி சார் படம் நடிச்சு இந்த அந்த டெக்கரேஷன்ல பாடுறா அப்படின்னு சொல்லி காட்டணும் அப்படின்னு.
இன்னைக்கு நாகார்ஜுனா சார் ஆண்ட அந்த ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காரு.
ஆமா
அவருக்கு எவ்வளவு ஸ்டைலிஷா நம்ம அவர் பார்க்கறது நல்லா இருக்கு, ரசிக்கிறோம், நல்லா இருக்கு அவர் பார்க்கறதுக்கு.
ஆமா. இப்ப நீங்க இந்த படம் பாத்தீங்களா? இப்ப ரீசெண்டா வந்து இல்ல தனுஷ் சார் படம் குபேரன் சொல்லிட்டு, அது என்ன ஃபேன்டாஸ்டிக் ஆக்டிங் இவரு நாகார்ஜுனா,
ம் குபேரா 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 ஆ இல்ல அவர் ரொம்ப வருஷமா இருக்காரு அவர். ஆனா ஒத்துக்க மாட்டாரு. எப்படி ஒத்துக்கிறாரு?
சூப்பரா இருந்தது.
அதான் ரஜினி சார் பேசுறாரு.
அந்த அந்த குபேர் பார்த்தா அதுவே வந்து என்னன்னா ஒரு நெகட்டிவ் ஷேடு வரும் வர வரும் வர மாதிரி தான் வரும். ஆனா நல்லவனா மாறிடுவார். சரி, அது சூப்பரா இருந்துச்சு எனக்கு பாக்குறதுக்கு.
ம் இல்ல இல்ல அதான் அவர் ஆக்சுவலா அவ்வளவு சீன் நெகட்டிவ் கேரக்டர் ரொம்ப ஹீரோ நினைச்சு ஒத்துக்க மாட்டாரு.
அதுதான் இப்ப ஆடியன்ஸ் ரஜினி சார் சொல்லியிருந்தாரு, எவ்வளவு வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு படத்துல அஜித் சார் சொல்லுவாரு டைலாக், எவ்வளவு நாள் நாள் நல்லா நடிக்கிறது, அதை சொல்லி அவர் சொல்லிருக்காரு.
சொல்லியிருக்காரு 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 சொல்லியிருக்காரு. ஆமா ஆமா கூடிய விரைவில் சன் டிவில வரும் பார்க்கலாம்.
உடனே ஆஹ் உடனே என்ன பண்றேன்னு என்ன பண்ணி சமூக காலத்துல நான் வந்து ரஜினி வந்து அஜித் இழுத்துக்கிட்டாரு, அஜித் இழுத்து ஒரு படத்தை ஓட வைப்பாங்க, அப்படி ஒரு கூட்டம் கிளம்புது கட்டுறதுக்கு.
இருந்தாலும் நாங்க பேச ஏங்க அவருக்கு தேவையில்லை.
ஆஹ் அவரு இருக்க ஹைட்டுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை விஷயம்.
ஏங்க ஏங்க இல்ல நான் என்ன கேக்குறேன், அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவரு எல்லாத்தையும் பாத்துட்டாரு, அவர் பார்க்காததே கிடையாது.
ஆஹ் அவர் என்ன அவர் இதுலயும் தெரியல, அவர் யதார்த்தமான மனிதருங்க. அவரு அவங்களுக்கு என்ன தோணுதோ ஜாலியா பேசிட்டு போறாரு. மத்தவங்க மாதிரி ஸ்கிரிப்ட் வச்சுக்கிட்டு தான் பேசணும் அதான் பேசணும் கிடையாது.
இல்ல இல்ல இது ஒரு விஷயம் தெரியுமா, என்ன சொல்லணும்னா அஜித் சார் ஃபேன்ஸும் ரஜினி சார் ஃபேன்ஸும் என்னைக்கும் மோதிக்கிட்டதே கிடையாது எந்த ஒரு கண்டிஷன்லயும்.
ஆமா, அது பிரச்சனை கிடையாது.
இது எதையில ஒரு கொண்டு இந்த வேலைங்க ஆளுங்க கைத்து போடுறதுதான்.
ஏங்க அஜித் சார் தான் ஒரு படத்துல என் தலைவன் சொல்லி என் தலைவருக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு தெரியுமா, முதல்ல எங்க அப்பா அம்மா பாருங்க சொல்லி கொடுத்துட்டாரு, நாங்க அதை பின்பற்றி வரோம் நாங்க அப்படின்னு சொல்ற ஒரு சீன்லாம் இருக்கு.
அதான் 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 இதை வந்து நம்ம பேசுறதுக்கான வேலையே கிடையாது. அது வந்து சில கூட்டங்கள் இருக்கும்.
சில பேர் ஆனா அவர் மேல இருக்க வன்மத்தை சில பேர்லாம் இருக்குல்ல, அது வந்து கதற தான் செய்யும்.
சரி
என்னடா அது ஒரு நாள் இத்தனை வருஷமா இந்த தலைவர் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த வன்ம கூட்டங்களுக்கு அந்த கதறல் இருக்கு. அது கதறலை வந்து இப்படி தெரிவிச்சுட்டு போகுது.
சரி come down to break down. Break டவுன்ல பார்த்து பார்க்கலாம்.
பிரேக் டவுன்
பிரேக் டவுன்ல என்னென்ன பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா படத்தில் நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க.
நிறைய விஷயம் இருக்கு.
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கான காரணத்தை நிரூபிச்சிட்டாங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு இது வரைக்கும் வந்திருக்கா தெரியல.
வந்திருக்கு வந்திருக்கு ரஜினி சார் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
ரஜினி சார் ஏ சர்டிஃபிகேட் இருக்கு.
பாத்தீங்களா குத்துறாருல, அங்கேயும் குத்துறீங்க குத்துறது அங்க குத்துற நாகார்ஜுன சார் பார்த்தா கோடாரோட ரத்தத்தை ரத்தம் விழுது. அது ரத்
ஸ்டே எனக்கு எனக்கு தெரிஞ்சு என் பழக்க கேரக்டர் காட்டுறப்ப எல்லாம் ஸ்டைலாக இருக்கு. நான் ரஜினி சார் கூட டார்க் அந்த டோன்ல காட்டுறப்ப ஒரு பயங்கரமா இருக்குது.
சத்யராஜ் சார் ரிவ்யூல வச்சு ரஜினி சாருக்கு வந்து ஒரு நண்பனா வராரு.
ஆமா, ரொம்ப நாள் வராது எப்படின்னு தெரியாது. லோகேஷ் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல.
இல்ல இல்ல நண்பர் தான். நேத்தி ஒரு ஆடு லாஞ்சில் போட்டு உடச்சிட்டார் சத்யராஜ் சார் சொல்லிட்டாரு, நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்
சத்யராஜ் சார் வந்து ரஜினி சார் எவ்வளவு விமர்சனம் பண்ணிருக்காரு, ஆனா அவர் நேர்மையா விமர்சனம் பண்ணிருக்காரு. அங்க அவரே சொல்றது ஆடியன்ஸ்ல எதா இருந்தாலும் அவர் நேர்ல சொல்லிட்டு போயிடுறாரு, எனக்கு அவர் மேல வருத்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதுதாங்க இல்லை, இதுதான் பெரிய மனுஷத்தனன்றது தான். அங்கே போயிட்டு ரஜினி சார் என்ன சொன்னாரு, சத்யராஜ் சார் என்ன சொன்னாரு, வேலை ஈஸி ஈஸியாக முடிச்சிட்டாங்க.
ஆஹ் அதுதான்.
ரெண்டு பேரும் விட்டு அசால்ட்டாக பேசி முடிச்சிட்டாங்க. அந்த பேசினாலே பிரச்சனை தீர்வுன்றது இவங்களே மிகப்பெரிய உதாரணம்.
ஆமா, உதாரணம்.
ரொம்ப வருஷமா ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சியா இருந்தாங்க. மேடையில் போய் ரஜினி சார் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணாலும் கொண்டாலும் இவர் நேரடியாக சொல்றாரு, மனசுல வச்சுக்காம சொல்றாரு, வெள்ளாந்தே இருக்காரு.
ஆமா. ஆஹ்
இந்த மாதிரி இந்த மாதிரி மனசுல வச்சுட்டு பேசுறவங்க கூட மனசுல வைக்காம பிராங்கா பேசுறவங்க எவ்வளவு நல்லவங்க, உண்மை தானே அது.
ஆமா, உண்மைதான்.
அந்த ஒருத்தன் கட்சி கத்திட்ட வேலை முடிஞ்சு போச்சு.
வேலை முடிஞ்சுது.
அதனால அதை பத்தி எதுவும் யோசனை இல்லாம ரெண்டு பேரும் சுமூகமா போயிட்டாங்க.
ஆமா,
இவ்வளவு வருஷம் கழிச்சு போயிருக்கு, முப்பது வருஷம் கழிச்சு நடிக்கிற ஒரு நாள் நடிக்கிறாங்க. அதே மாதிரி டைலாக்ல வருது, முப்பது வருஷமா தானே சைலண்ட்லயே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
அதான் சொல்றேன், அவரு முப்பத்தாறு வருஷமா ஒருத்தன் சைலண்ட்லேயே வச்சிருக்கேன் அப்படின்னு. அது செமையா இருக்கும் அது. ஆமா
அது நல்லா இருக்காது. ரஜினி சாரும் சத்யராஜ் சாரும் இதுல வந்து ஆக்சுவலா வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேரக்டர் பண்றாரு.
ஆமா,
அப்புறம் அதை மாதிரி பண்றாரு. அப்புறம் AamirKhan வந்து அநேகமா வந்து அவரும் ஒரு இதாக வருவார் நினைக்கிறேன்,
அது வில்லனா தான் ஒரு அது அவருக்கு கேமியோ கிடையாது, ஒரு கேரக்டரா பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. ஆனா அது எப்படி வரப்போகுதுன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்.
அவன் எனக்கே புதுசா இருக்கு. எனக்கு இப்போ ரீசெண்டா ஒரு AamirKhan சார் படம் ஒன்று பார்த்தேன், ஒரு ஹாலிவுட் படம் ஒன்று ரீமேக் பண்ணாங்க ஹிந்தியில. அது வந்து இந்த இந்த என்ன சொல்றது, படம் பேர் தெரியல. அந்த படத்தை வந்து ஒரு எல்லாம் வந்து நார்மல் மனிதராக இருக்க மாட்டாங்க எல்லாரும், ஒரு ஃபுட்பால் ஒரு பேஸ்கெட் பால் விளையாடுற மாதிரி படம் அது.
சரி,
அது சூப்பராக நடிச்சிருப்பாரு AamirKhan சார்.
இல்லை AamirKhan சார் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் அவர். ஆக்சுவலாக அவர் நார்த் சைடில் நல்லா மவுஸ் இருக்க ஆள்.
ஆமா, அவரே சொல் ரஜினி சார் சொல்லிருப்பாரு, AamirKhan சார்லாம் ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்றதுக்கு எவ்வளவு நாள் தெரியுமா ஆகும், எவ்வளவு ரிசர்ச் பண்ணுவார் தெரியுமா?
ஆனால் அப்படியேப்பட்ட இல்லை, அவர் விஷயம் தெரியுமா, அவர் ஆடியோ லான்ச்சுக்கு போக மாட்டார். யார் AamirKhan சார் வந்து ஆடியோ லான்ச் பண்ண ப்ரெஸ் மீட் மட்டும் தான் கொடுப்பாரு.
ஆமா, அவர் எவ்வளவு ஸ்வாகா வந்திருக்காரு ஆடியன்ஸுக்கு.
அப்படியேப்பட்ட ஆ அவர் அதான் நார்மலாக வருவார், இந்த மாதிரி ஃபுல்லாக டோரம் வராரு.
ஆஹ் சில பேர்லாம் எவ்வளவு பந்தா ஒரு தலைவர் ஜாலியா வந்திருக்காரு.
இந்த படத்துக்காகவே அந்த படத்தை என்ன கெட்டப் நடிச்சாரோ அந்த கெட்டப்லேயே மனுஷன் வந்து பெரிய மனுஷன் மதிக்கிறத என்ன பாருங்க, காலில் விழுந்து வணங்கினாரா, அது அவசியம் இல்லை.
ஆஹ் அது எவ்வளவு சூப்பரா பண்ணி கொடுத்துட்டாரு பாருங்க. அவசியம் இல்லைதான்
அது வந்து மரியாதைக்காக செஞ்சாரு. அவர் வந்து காலை விழ சொல்லல, மரியாதைக்காக செஞ்சார் அந்த விஷயம். எவ்வளோ பெரிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்தவங்க.
அவங்க யாரா இருந்தாலுமே.
வேற AamirKhan சார் படத்துல ரஜினி சார் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணி கொடுத்துருக்காரு ஆல்ரெடி.
ஆஹ் அதான் சொல்ல வர்றாரு.
அந்த கடனுக்காக கூட அவர் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் ரஜினி சார் சொன்ன கதையை வேணாம்னு சொல்லிட்டாராம்.
ஆமா,
அந்த மேடல பேசுறா பாருங்க, ஜஸ்ட் இங்கிலீஷ்ல பேசுறாரு. ஆக்சுவலா ரஜினி சார்னு சொல்றாங்க, கதை வேணாம், என்னைக்கு உனக்கு கால் ஷீட் வேணும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு.
என்னைக்கு அவ்வளவுதான் கொடுத்துரு.
அதுதான், இதுதாங்க மனுஷன் சம்பாதிக்கிறதுங்க. பணம் சம்பாதிக்க எடுத்துக்கிட்டாங்க, மனிதர்களை சம்பாதிச்சிருக்காரு.
ஆமா,
அது மிகப்பெரிய விஷயமா இருக்கு.
ஆனா கூலி எனக்கு தெரிஞ்சு ஒரு தமிழ்நாட்டுல இந்தியா அளவுல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல ஒரு படம் வரப்போகுது. ரெண்டாயிரம் கோடி எழுத்து வச்சு எடுத்து வச்சிருங்க, அவ்வளவுதான்.
இப்ப என்ன விஷயம்னா, இப்ப எல்லா சினிமா ரசிகர்களும் ஒண்ணு சேர்ந்து நம்ம இண்டஸ்ட்ரியை ஆயிரம் கோடி அடிக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எல்லாம் பண்ணணும்.
இது வந்து இண்டஸ்ட்ரி.
இதை இதுக்கு நெகட்டிவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆமா,
இது நெகட்டிவ் கிரியேட் பண்ணுவாங்க. இது ப்ளூ சட்டை மாறன் மாதிரிலாம் படம் நல்லா இருந்தாலுமே நெகட்டிவ் தான் பேசுவாரு.
அவெல்லாம் ஒரு ஆளு புல் சட்டை ஒரு படத்தை வந்து தப்பாவே எடுத்தாலும் பரவாயில்ல, அடுத்த நல்ல படமா எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ஆமா, ஒவ்வொரு படமும் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா?
ஆமா,
உண்மையாலுமே சொல்றேன், நீ எவ்வளவு கஷ்டம். நீ ப்ளூ சட்டை மாறனும் படம் எடுத்து பார்த்துருப்பாரு, ஏன் ஒரு படம் ஓடவே இல்லை? அவர் இவ்வளவு விமர்சனம் பண்ண இவ்வளவு படம் தரல, ஏன் ஒரு படம் ஓடவே இல்லை?
ஆஹ் ஆமா,
அனலைஸ் தான் எடுத்து அனலைஸ் பண்ணி எடுத்துருப்பாரு, முடியல.
அதான் சொல்றேன்.
படம் எடுக்க ரொம்ப கஷ்டங்க. அந்த ப்ரொடியூசர் தான் தெரியும். ஏன்னா பணத்தை முதலீடு போடுற மாதிரி போட்டுட்டு எப்படா வரும்னு வெயிட் பண்ணுவாங்க. கடன் வாங்கி தான் போடுறாங்க அவங்க அவங்க.
அதவே இந்த SunPictures நிறுவனம் வந்து பயங்கரமான நிறுவனம்.
அது பெரிய நிறுவனம், அது ஒரு பெரிய முதலன்னு வைங்களேன்.
என்ன படம் இருந்தாலும் சரிதான் பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ப்ரமோஷன் எப்படி தெரிவிக்க விடுறாங்க பார்த்தீங்களா?
ஆமா,
கிரிக்கெட் இன்னைக்கு கிரிக்கெட் எடுத்திருக்காங்க. இது இது சண்டில கிரிக்கெட் ஷோ நடக்கிறாங்க, எப்படி கூலி திரைப்படல் பங்கு பெறும் கிரிக்கெட் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
அதுவும் பார்த்த மாத்த அது வந்து வேற லெவலு.
அது மாதிரி ப்ரமோஷன்ஸ் சன் SunPictures தட்டிக்க முடியாது.
கூலி படத்துல தலைவர் வந்து ஒரு சம்பவம் பண்ண போறாரு.
ஆமா,
தலைவர் ரசிகர்களும் சரி, ரசிகர் சரி, எல்லா ரசிகருமே தலைவர் படம் பார்ப்பாங்க. ஒரு ஜாலியா வந்து பார்த்துட்டு போவாங்க.
ட்ரெய்லர்ல
ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க வாழ்க்கையை நிம்மதியா மறந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அது மாதிரி ட்ரெய்லர்ல அதிகமாக ரிவீல் பண்ணலாம் கவலைப்படாதீங்க.
ஆமா, எல்லாம் வச்சிருப்பாங்க, தெரியுது எனக்குமே.
படத்துக்குள்ள வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே. அவ்வளவு கட் பண்ணாதான் தெரியாத விஷயம்
ட்ரெய்லர் ஓஹா ஆஹா ஓ ஓகே தான், அவ்வளவுதான், நல்லா இருக்கு.
எங்களுக்கு. ஓகே, நல்லா இருக்கு. ஏன்னா நிறைய விஷயம் சொல்ல முடியாது. ட்ரெய்லர்லயே முழு படத்தையும் காட்ட சொல்றாங்க. நம்ம யார், நம்ம நம்ம ஆடியன்ஸ் ஆக்சுவலா.
ஏன்னா அவரு அவருக்கு தெரியும், லோகேஷ் தெரியும், எதுவும் பண்ண வேணாம், தியேட்டரு வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாரு.
ஆமா,
ஏய் பார்த்து கட் பண்றா ட்ரீசரை, ட்ரெய்லரை ஃபுல்லா கட் பண்ணிடாங்க, வேணுமா மெல்ட்டமா கட் பண்ணிக்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவான்.
சரி.
அதே மாதிரி கட் பண்ணிருக்காங்க.
ம், எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு ரஜினி சாரை பார்க்கும்போது.
ஆமா, பார்க்கும்போது
எல்லாரும் படத்தை பாருங்க. ஏன்னா என்டர்டைன்மெண்ட் மனுஷங்க லைஃப்ல கண்டிப்பாக வேணும். படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் படத்தோடு நிப்பாட்டிங்க.
அவ்வளோதான்.
அவர் மிகப்பெரிய களங்கள் ஒன்று போயிட்டு இருக்கு. அதை அதுக்காக சந்திப்போம். நம்ம படத்தை படமா பாருங்க.
கண்டிப்போம் படம் பார்த்து நாங்கள் படத்தை பார்த்தா நான் ரிவ்யூ என்ன சொல்றோம் நாங்கள் சொல்றோம்.
கண்டிப்பா எல்லாத்துலயும் நேர்மையான விமர்சனங்கள் கண்டிப்பா தெரிவிக்கப்படும்.
ஆமா, நம்ம போய் ஏன் ஒளிவு மாற்றிட்டு Vijay சார் ஜனநாயகம் வந்தாலும் அதை பத்தி பேசணும், இப்போ ஒண்ணுமே கிடையாது.
நிச்சயமா ஜனநாயகன் வந்துச்சுன்னா, அப்ப ஜனநாயகன் பாத்தீங்கன்னா அது ஒரு தமிழ் சினிமாவில ஒரு முக்கியமான படம் தான் அது.
ஆஹ் சினிமா படம் தான். ஆமா, அவரு தான் ஆயிரம் தான் சினிமா அரசியல் போ போனாலும் அவர் சினிமா.
அதை பத்தி நிச்சயமா பேச செய்வோம். நீங்க ஏங்க சினிமால Vijay வே சார் வேறங்க, அவரை நம்ம வேற சினிமால நம்ம விமர்சனம் பண்றது வேலையே கிடையாது.
ஆமா, வேற. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சினிமா.
ஏன்னா நடிகர் எல்லாம் ஒண்ணு, நம்ம நடிகர் எல்லாம் ஒண்ணுதான், நோ விமர்சனம்.
ஆமா, சில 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 அணில் குஞ்சுகள், காக்கா குஞ்சுகள், கழுகு குஞ்சுகள் இருக்கும் பாரு, அந்த குஞ்சுகள் பண்ற வேலை பண்ற வேலை தான்.
ஆனா ஐயா தெரியாதவங்க தான் பேசுவாங்க.
அதை தான் சொல்ல வரேன்.
அவங்க எப்படின்னா சினிமா உயிர் நினைச்சிருவாங்க. சினிமா உயிர் இல்லை, ஜஸ்ட் ஒரு பார்ட், அவ்வளவுதான்.
ஆஹ் அவ்வளவுதான்,
எப்படின்னா இன்னைக்கு ஒரு காமெடி சிரிச்சு போயிடலாம், அதை விட முடிஞ்சு போச்சு. சினிமா பார்க்கலாம் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான். ம், பொழுதுபோக்கு.
சினிமா வேறு.
நீ களைப்பா இருக்கியா, ஒரு டிவி போட்டு பாக்குற மாதிரி தேட்டருக்கு போய் பார்த்துருவா, அவ்வளவுதான்.
ஆனா இன்னைக்கும் சரி அரசியலுக்கு வந்தா ரஜினி சாரா தான் சரிதான், Vijay சார் தான் சரிதான். அரசியலுக்கு வந்து செய்யலைன்னா விமர்சிக்க தான் செய்வோம். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஆமா, உண்மை.
சினிமா சினிமாவா இருக்கட்டும்.
கூலி படத்துக்கு எங்களோட உப்பயே வாழ்த்து சொல்லிடுறோம், ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு.
கூலி டீம் கூல் டீமுக்கும் நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுப்போம். ட்ரைலர் நல்லா இருக்கு, இது போதுமான ட்ரைலர்.
ஆமா
கட்டு இவ்வளவுதான் இருக்கணும். ரொம்ப ட்ரைலர் எதிர்பார்க்க கொடுத்துட்டு படத்துல ஒன்றும் இல்லாம வெறுத்துருவாங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் போதுமானது.
ஆமா, நன்றி, வணக்கம். இது நம்ம காலர் மேக்கர் சேனல்
நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரிங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணி வச்சுங்க, வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களே கட் பண்ணிவிடுங்க, நாங்கள் கட் பண்ண மாட்டோம்.